ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, தூக்கங்கெட்டு நம்மளுக்கு தேவையான சரிவிகித உணவு இல்லாமல், அதுவும் தொடர்ந்து பயணத்தில் இருக்கும்போது நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது? ஸோ நான் சமீபத்தில் திருப்பதி போய் வந்தப்போ இது போல் பல இன்னல்களை சந்திக்க நேரிட்டது. இப்போ நான் சொன்ன மாதிரி அதில் என்னை பாதுகாக்கிறதுக்கு முதல்ல இந்த தாடை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியும் கழுத்து பகுதியிலும் நல்ல சூரிய ஒளி விழுகிற மாதிரி முதல்ல சன் பாத் எடுக்கிறேன் எம்டி ஸ்டமக்கில். இப்போ காலையில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் வெறும் வயிற்றுல நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல, ஏன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாக சூரிய குளியல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு இங்கே தான் இருக்குது. இதை பயன்படுத்தி நான் எடுத்துக்கிறேன். இதை தொடர்ந்து நம்ம அடுத்து கொடுக்கக்கூடிய உணவு இன்ஸ்டண்ட்டாக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுகரை ரைஸ் பண்ணணும். அதே நேரம் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர் கண்டென்ட்டோடு இருக்கணும். ஸோ இயற்கை உணவுகள் மாதிரி எடுத்துக்கணும். ஸோ அது முடியாதவங்க நான் எடுக்கிறத சொல்கிறேன், வேணால் பயன்படுத்திங்க. உளுந்து வடை வேறு லெவலில் ரெக்கவர் பண்ணி தரும். ஆனால் ஆயில் ஃபுட்டும்பிங்க, அதுக்கு ஏற்கனவே நம்ம எப்படி பரிகாரம் மூச்சு பயிற்சியில் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். நம்ம இப்போ பவுன் ஃபுட்ஸுடைய இட்லி பொடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், அதை தொட்டு திம்போம். ஸோ அந்த கொழுப்பையும் அதை கரெக்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்தடுத்த பதிவு வருது, தொடர்ந்து பாருங்கள் எப்படி சர்வே பண்ணுறது இந்த மாதிரி ட்ராவலில்.